அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் மூன்று போன பகுதியின் தொடர்ச்சியாக வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். மலையில் நடந்த நிகழ்ச்சியை விவரித்த சேரமானுக்கு இப்போதுதான் அரசன் இல்லாத வஞ்சி ஞாபகத்திற்கு வந்தது. மார்த்தாண்டவர்மனிடம் விடை பெற்று கொண்டு எல்லோரும் புறப்பட்டு கொண்டிருந்த போது வாசலில் ஒரு பல்லக்கு வந்து நின்றது. பல்லக்கிலிருந்து சைவ திருமேனி கொண்ட ஒருவர் இறங்கினார். அவரை கண்டதும் சாதாரணமாக யாரையும் வணங்காத நாராயண நம்பூதிரி ஏதோ ஒரு ஸ்லோகத்தை முணுமுணுத்தபடி அவரை வணங்கினார். திருமேனி என்றும் தம்பிரான் சுவாமி என்றும் மரியாதையோடு அழைக்கப்படும் நாராயண நம்பூதிரியே தம்மை மறந்து ஒருவரை வணங்குகிறார் என்றால் மற்றவர்கள் விழுந்து கும்பிட மாட்டார்களா? ஆம், வந்திருப்பவர் யாரென்று கூட தெரியாமல் சேரமான் உட்பட அனைவரும் அவர் காலில் விழுந்து கும்பிட்டார்கள். தென்னாடெங்கும் புகழ் பெற்ற ராஜசேகர சுவாமிகள் இவர்தான். கொங்கு மண்டலம், சோழ மண்டலம், பாண்டிய மண்டலம் மூன்றுக்குமே நிமிர்த்தகர் இவர்தான். ஒவ்வொருவருடைய முற்பிறப்பையும் ஊழ்வினையையும் நாடி சாஸ்திரத்தின் மூலம் ஆராய்ந்து சொல்லக்கூடிய வல்லமை இவருக்கு உண்டு. மன்னவர்களே பணி செய்யக்கூடிய மகான் இவர். புறப்படும் நேரத்தில் இவரை நாம் எதிர்கொண்டது நல்ல சகுனமே என்று நாராயண நம்பூதிரி சேரமானுக்கும் மார்த்தாண்டவர்மனுக்கும் அவரை அறிமுகப்படுத்தி வைத்தார். சேரமானை பார்த்து அவசரமா என்று கேட்டார் ராஜசேகர சுவாமிகள். அப்படி ஒன்றும் இல்லை என்று இழுத்தார் சேரமான். உங்களுடன் நான் தனியாக பேச வேண்டும் என்றார் நிமிர்த்திகர். உள்ளே சென்று அமரலாமே என்றார் நாராயண நம்பூதிரி. புறப்பட்டவர்கள் மீண்டும் உள்ளே திரும்பினார்கள். அரண்மனை ஆலோசனை மண்டபத்தில் தரையிலே புலித்தோலை விரித்து அதன் மீதே அமரப்போனார் ராஜசேகர சுவாமி. நாராயண நம்பூதிரி அவரை தடுத்து உயரமான இரண்டு சலவைக்கல் சதுக்கங்களை தூக்கி வர செய்து அதன் மீது அமர செய்தார். மன்னவர் தனியாக இருக்க வேண்டுமா, எல்லோரும் இருக்கலாமா என்று கேட்டார் நாராயண நம்பூதிரி. அவர் தம் குடும்பத்தினர் இருப்பதில் எனக்கு மறுப்பில்லை என்றார் ராஜசேகர சுவாமி. அனைவரும் சுற்றிலும் அமர்ந்தார்கள். அரசனே, என் ஐயன் அங்கிங்கெனாதபடி எங்கும் ஒளி வீசும் பரம்பொருள் உன்னை சந்திக்கும்படி எனக்கு கட்டளையிட்டான். அதுவே என் வருகையின் நோக்கம் என்றார் சுவாமி சேரமானை பார்த்து. நல்லது சுவாமி என்று மட்டும் சொன்னார் சேரமான். நான் ஒரு சித்து வேலைக்காரன் அல்லன். ஆனால் உன் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை சொல்ல என்னால் முடியும்.
நான் கடவுளின் அவதாரம் அல்ல. ஆனால் முற்பிறப்பில் உன் கதை என்ன என்பதனை நாடி சாஸ்திரத்தின் மூலம் என்னால் உணர்த்த முடியும். கேள். இரண்டு நாட்கள் நீ ஒரு மலையில் இருந்த பின் இறங்கி வந்திருக்கிறாய். குறிப்பிட்ட ஒரு நாளில் நீ அந்த மலைக்கு செல்ல வேண்டும் என்று உன் முற்பிறப்பில் வகுக்கப்பட்டிருந்தது. அந்த விபரம் உனக்கு தெரியுமா என்று கேட்டார் ராஜசேகர சுவாமி. தெரியாது சுவாமி என்றார் சேரமான். தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றார் நாராயண நம்பூதிரி. மற்றும் ஒரு கதை கேட்க எல்லோரும் தயாரானார்கள். ராஜசேகர சுவாமி தொடங்கினார். கடல் கொல்லப்பட்ட கபடாபுரத்தை பற்றி உனக்கு தெரியும். அந்த கபடாபுரத்தில் தேவதத்தன் என்றொரு வைசியன் இருந்தான். அந்த வைசியனுக்கு ஒரே குமரனாக நீ அவதரித்தாய். கால சூரியன் என்று உனக்கு பெயரிட்டார்கள். நவமணிகளால் உன்னை இழைத்தார்கள். கடல் வாணிகமும் கூல வாணிகமும் செய்து கொண்டிருந்தவன் தேவதத்தன். வாணிகர்களுக்கெல்லாம் தலைவனாக காட்சியளித்தவன் அவன். ஏராளமான நாவாய்களுக்கு சொந்தக்காரன். ஆகவே செல்வத்தில் உன்னை வளர்த்தான். இல்லத்திலே ஒரு குருவை வைத்து கல்வி தந்தான். செல்வ செருக்கில் பால பருவத்திலே பிறரை துன்புறுத்தும் வேடிக்கை விளையாட்டுகளில் நீ ஈடுபட்டாய். மண் பானைகளில் தண்ணீர் எடுத்து செல்லும் இளம் பெண்களை அந்த பானைகளை உடைத்து துன்புறுத்தினாய். அழகான பெண்களின் ஆடைகளை நடுசாலையில் களைந்து அவர்களை அவமானப்படுத்தினாய். ஈடு இணையில்லாத ஒரு வணிகனின் மகனல்லவா நீ? கபடாபுரத்தில் ஒவ்வொருவரும் கடனுக்காக உன் தந்தையிடம் கைகட்டி நின்றதால் உன்னை கோபித்து கொள்ளக்கூட அவர்களால் முடியவில்லை. இந்த நிலையில் இருபது அகவை கொண்ட இளைஞனாக நீ மாறினாய். கபடாபுரத்தில் கோதத்தன் பூதத்தன் என்ற இரண்டு வணிகர்கள் இருந்தார்கள். அவர்களும் உங்கள் இனத்தை சேர்ந்தவர்களே. அதிலே கோதத்தனுக்கு கதலி என்றொரு மகளும் அனுபூதி என்றொரு மகனும் இருந்தார்கள். பூதத்தனுக்கு பவளவல்லி என்றொரு மகள் மட்டும் இருந்தாள். கபாடபுரத்திலே மாடங்கள் கொண்ட வீடுகள் வணிகர் தெருவிலேயே இருந்தன. நீ அடிக்கடி கோதத்தன் இல்லத்தின் வழியாக செல்வது வழக்கம். வாலிபத்தின் துடிப்பிலே வாணிபத்தை மறந்து நீ கோதத்தன் மகள் கதலியின் மீது காதலுற்றாய். கதலி பேரழகி, செக்க சிவந்த திருமேனி, செதுக்கி எடுத்த திருமுகம். அலங்காரத்தில் அவள் விருப்பமுடையவள் அல்லள். எளிமையான ஆடை அணிமணிகளை அணியக்கூடியவள். கற்பென்னும் நகையே கடவுள் அளித்த நகை என்று கருதுபவள். உன் குறும்புத்தனமான போக்கு அவளுக்கும் பிடித்திருந்தது. ஆகவே அவளும் உன்மேல் காதலுற்றாள். இன்ன இடத்தில் சந்திப்பது என்று இருவரும் பேசிக்கொள்ளாமலேயே இயற்கையான சந்திப்பு நிகழ்ந்து கொண்டே இருந்தது.
ஒரு நாள் கபடாபுரத்து கடற்கரையில் அவளை நீ சந்தித்தாய். சந்திர கிரகணத்திற்காக அவள் நீராட வந்திருந்தாள். கடலில் அவள் நீராட இறங்கும்போது அவளை நீ பார்த்து கொண்டிருந்தாய். சற்று நேரத்திற்கெல்லாம் துள்ளி வந்த அலை அவளை அடித்து கொண்டு போகத் தொடங்கிற்று. நீ உயிரையும் மதியாது கடலில் நீந்தி அவளை கரையேற்றினாய். நினைந்திருந்த அவளது அங்கங்களை தொட்டு தூக்கி நீ கரையேற்றுவதை அவளது சகோதரன் அனுபூதி பார்த்து கொண்டிருந்தான். கரையிலே அவளை கொண்டு வந்து போட்டு பாதங்களை தேய்த்து அவள் உடலெங்கும் நீ சூடேற்றுவதை அவன் கவனித்தான். ஆத்திரம் தாங்காத அனுபூதி உன் அருகில் வந்து மாறி மாறி உன் கன்னங்களில் அறைந்தான். அப்போது கதலி கண் விழித்தாள். அவன் அவள் கையை பற்றி பரபரவென்று இழுத்துக்கொண்டு தன் இல்லம் நோக்கி சென்று விட்டான். பெற்றோருக்கு கட்டுப்பட்ட அந்த பேதை பிறகு உன்னை பார்க்க முடியாமல் அறைக்குள்ளேயே அடைக்கப்பட்டாள். அவள் அடைக்கப்பட்டிருந்த அறைக்கு எதிரே ஒரு பாம்பு புற்று வளர்ந்தது. அதில் இரண்டு கருநாகங்கள் குடிபுகுந்தன. அவையே அவளுக்கு காவலாகவும் அமைந்தன. நீ விரக வேதனையில் துடித்தாய். ஆனால் அவளோ காதலில் கற்பியல்போடு இருந்தாளே தவிர விரக தாபத்திற்கு ஆளாகவில்லை. வெறி உணர்வு தாங்க முடியாத நிலையில் ஒரு நாள் இரவு சில ஆட்களை அழைத்து கொண்டு வாளும் கையுமாக அவள் அடைக்கப்பட்டிருந்த இடத்திற்கு நீ சென்றாய். அப்பொழுது கோதத்தனும் அனுபூதியும் இல்லத்தில் இல்லை. கடல் வாணிபத்திற்காக அவர்கள் கடல் தாண்டி சென்றிருந்தார்கள். உன்னையும் அந்த வீரர்களையும் அங்கே எதிர்த்து நின்றவை அந்த கருநாகங்கள்தாம். அந்த கருநாகங்களை நீ வெட்டி கொன்றுவிட்டாய். கதலியை நீ கைப்பிடித்து தூக்க முயன்ற போது அவள் மறுத்தாள். களவியல் என்னும் காந்தர்வ மணம் பற்றி அவள் அறிவாள். எனினும் அதை அவள் விரும்பவில்லை. தடுத்தாள், திமிரினாள். நீ அவளை பலவந்தமாக ஒரு தனி இல்லத்திற்கு கொண்டு போய்விட்டாய். உங்களை நான் நேசிக்கிறேன். ஆனால் முறைப்படி திருமணமில்லாமல் ஒருவரை ஒருவர் தொடுவதை நான் விரும்பவில்லை. என்னை விட்டுவிடுங்கள் என்று அவள் கெஞ்சினாள். ஆனால் உன் பலவந்தத்தினால் மூர்ச்சையடைந்து விட்டாள் அந்த பேதை. மறுநாள் காலையில் இல்லம் திரும்பிய கோதத்தனும் அனுபூதியும் கதலியை காணாமல் துடித்தார்கள். கருநாகங்கள் கொல்லப்பட்டு கிடப்பதை கண்டார்கள். உன்னை தவிர வேறு யாரும் அவளை தூக்கி கொண்டு சென்றிருக்க முடியாது என்று முடிவு கட்டினார்கள். உன்னிடம் பேசி பயனில்லை என்று உன் தந்தை தேவதத்தனிடம் வந்து முறையிட்டார்கள். தேவதத்தன் உன்னை அழைத்து கதலி இருக்கும் இடம் கேட்டான். நீ எனக்கு தெரியவே தெரியாது என்று மறுத்துவிட்டாய். தேவதத்தன் அதை நம்பவில்லை. உனக்கும் உன் தந்தைக்கும் வாக்குவாதம் மூண்டது. கடைசியில் தம் செல்வத்தில் உனக்கு பங்கில்லை என்று உன் தந்தை உன்னை வீட்டை விட்டு துரத்தினான். ஆத்திரம் அடைந்த நீ அவனையும் வெட்டி கொன்று விட்டாய். கபாடபுரத்து மன்னனிடத்தில் உங்களுக்கு இருந்த செல்வாக்கினாலே அப்படி செய்தும் நீ தப்பினாய். தந்தையை கொன்ற கையோடு நீ நேரே கதலி வைக்கப்பட்டிருந்த இல்லத்திற்கு ஓடினாய். அங்கே படுத்த படுக்கையாக கிடந்தாள் கதலி.
அவள் உன்னை வெறுத்து பேசவில்லை. அன்போடு பக்கத்தில் அமர சொன்னாள். நீ அமர்ந்தாய். அவள் நான் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறேன் என்றாள். இனி ஒரு பிறவி நாம் எடுத்தால் இந்த காதல் உணர்வு நமக்கு வேண்டாம், நாம் சகோதரர்களாக இருப்போம் என்றாள். உன்னுடைய இடைவாளையே உருவி தனது இடது கையை கிழித்து கொண்டு அந்த இரத்தத்தால் உனக்கு திலகமிட்டாள். அவள் ஆவி பிரிந்தது. அதன் பிறகு உன் கதை வேறு விதமாக தொடர்ந்தது. அதனை தொடர்ந்து சொல்கிறேன். உனது தந்தை தேவதத்தன் தான் மலை மீது அவதரித்து அஞ்சலவேல் என்ற பெயரோடு உதயகிரியை ஆண்டவன். சகோதரர்கள் ஆவோம் என்று உன்னிடம் வேண்டிக் கொண்டாளே, அந்த கதலிதான் அஞ்சலவேலுக்கு மகளாக பிறந்த தரங்கிணி. முதன் முதலில் கடல் அலைகளில் உங்கள் உடல் சந்திப்பு நிகழ்ந்ததால் இயற்கையாகவே அவளுக்கு தரங்கிணி என்ற பெயர் வைக்கப்பட்டு விட்டது. நீ உன் தந்தையை வெட்டிய போது எந்த பிறவியிலும் நாம் சந்திக்க மாட்டோம் என்று தேவதத்தன் சொல்லியிருந்தான். அதன் விளைவுதான் அஞ்சலவேல் மலை மீது உயிரோடு இருந்தும் நீ சந்திக்க முடியவில்லை. நிமிர்த்தகர் ராஜசேகர சுவாமிகள் சொன்ன கதையை அனைவரும் வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தரங்கிணி சேரமானின் கால்களில் விழுந்து வணங்கினாள். அப்போது நாராயண நம்பூதிரி, மார்த்தாண்டவர்மன், மெல்லிளங்கோதை எல்லோருக்கும் பூர்வ ஜென்மத்தில் தாங்கள் யார் என்பதனை அறிய ஆவல் வந்துவிட்டது. நான் யார் சுவாமி, நான் யார் என்று ஒவ்வொருவரும் கேட்டார்கள். அனைத்தையும் பிறகு சொல்கிறேன். சேர வம்சத்தையே மாற்றப்போகும் ஒரு குழந்தை ஓர் அந்நிய பெண்ணின் கர்ப்பத்தில் உருவாகிக் கொண்டிருக்கிறது. அதை இப்போதே சொல்லவா, பிறகு சொல்லவா என்று கேட்டார் சுவாமி. சேரமான் உடம்பெல்லாம் நடுங்கிற்று. அத்தியாயம் ஒன்பது. யூஜியானாவின் பூர்வ ஜென்மம். அந்த மாளிகையில் தனியொரு மகாராணியாக அழகிய பளிங்கு மேடைகளில் உலாவரும் மான்குட்டியாக யூஜியானா உலாவினாள். அந்த மாளிகைக்கு வந்த நாளிலே நள்ளிரவிலே நாயகனை பிரிய நேர்ந்தது அவளுக்கு துர்ச்சகுனமாகவே பட்டது. யூதர்களுக்கு சகுனத்தில் நம்பிக்கை உண்டு. மழைக்கொரு தேவதை, வெயிலுக்கொரு தேவதை என்று சைவர்களும் வைணவர்களும் வணங்குவது போலவே யூதர்களும் வணங்குவது வழக்கம். நன்மை தீமைகள் பற்றிய அறிகுறி முன்னேயே தோன்றும் என்பதிலும் அவர்களுக்கு நம்பிக்கை உண்டு. அவளது மாளிகையில் குளிக்கும் அறை அற்புதமான வேலைப்பாடுகளுடன் அமைந்திருந்தது. நான்கு பக்கமும் சலவை கற்களால் மூடப்பட்ட அறை அது. உச்சியில் காற்று வருவதற்காக வட்ட வடிவமான சாளரங்கள் உண்டு. சுவற்றின் இரண்டு பக்கங்களில் மூன்றடி உயரத்தில் சாய்வாக போடப்பட்ட துவாரங்கள் உண்டு. ஒரு பக்கத்து துவாரம் வழியாக குளிர்ச்சி நிறைந்த தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். அது இன்னொரு பக்கத்து துவாரம் வழியாக போய்கொண்டே இருக்கும். மூன்றடி ஆழமுள்ள குளம் போல் அது காட்சியளித்தது. இடையிலே ஒரு சிறு பளிங்கு மேடை உண்டு. சிறிது நேரம் நீரிலே மிதந்த பிறகு அந்த பளிங்கு மேடையில் ஏறி அமர்ந்து வண்ண கலவைகளை உடம்பில் தேய்த்து கொள்வதற்காக அந்த ஏற்பாடு. சாளர கதவு வழியாக வரும் காற்று கீழே வந்து தண்ணீரை தொட்டுவிட்டு பிறகு மேலே செல்லும் நிலையில் சாளரமும் அமைக்கப்பட்டிருந்தது. ஆகவே பொழுது போவதே தெரியாமல் குழந்தையைப் போல் அவள் அதில் மிதப்பாள். ஏதாவது ஒரு பாடலை முணுமுணுப்பாள். இனிமையான ராகங்கள் மிதந்து செல்வது கண்ணுக்கு தெரிவது போல் அலைகள் மிதந்து செல்லும்படி மெல்லிய கைகளால் மெதுவாக தள்ளி கொண்டிருப்பாள். அவளது மெல்லிய இடை சற்று கனமடைய தொடங்கியிருந்த பருவம். அது தாய்மையின் மூன்றாம் பிறை. காலையில் ஒருமுறை மாலையில் ஒருமுறை நீராடிக்கொண்டு பாடுவதிலேயே அவள் பொழுதை கழித்தாள். செவ்விள நீரை சுமந்தபடி இளங்காற்றில் ஆடும் சேரநாட்டு தென்னையைப் போல் அவள் அந்த நீராழியில் காட்சியளித்தாள். நீராழிக்குள் நுழைந்த யூஜியானா உட்புறம் இருந்த கண்ணாடிக்கு முன்னால் நின்று தன் ஆடைகளை களைந்தாள். அப்போதுதான் தன் அடிவயிற்றில் ஓர் அதிசயத்தை கண்டாள். அது என்ன அதிசயம், மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.